மலர்களால் சூழ்ந்த ஒரு அழகான காலை பொழுதுல முயல் அழகி தன்னுடைய சிறிய வீட்டை விட்டு வெளியே வந்து மருந்தாக பயன்படும் மூலிகைகளை அன்போடு பறிக்கிறா. அப்போது ஒரு அணில் குட்டி அவகிட்ட ஒரு மர்மமான இலைச்சுருளை கொடுக்குது. அதுல ஒரு பழைய வரைபடம் இருக்க அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க அவ ஆசைப்பட்டா. ஒரு பழைய மர வீட்டுக்குள்ள சென்று அங்க இருக்கிற ஒரு பெரிய ஆமை கிட்ட அவ கேக்குறா. அவரு ஒரு மறைந்த மூலிகை கல்வெட்டு இருக்குதுன்னு அதை பத்தின விவரம் நரியவர்களுக்கு தான் தெரியும்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா காட்டு பகுதியில இருக்கிற புத்திசாலி நரிய அவ சந்திக்கிறா. அவரும் அவளுக்கு கையில சில விதைகளை கொடுத்து அதை பத்தின விளக்கம் பசுமை நிறைந்த பாம்பாருக்கு தான் தெரியும்னு சொல்றாரு. பிறகு அவ பாம்பார சந்திச்சு ரொம்ப அன்பா வழி கேக்குறா. அவரும் ரொம்ப மென்மையா பதில் சொல்றாரு. அதுக்கப்புறமா எல்லோருடைய உதவியாலும் அவ மூலிகை வீட்டை அடையறா. புயலால அந்த வீடு ரொம்ப சேதம் அடைஞ்சிருந்துச்சு. ஒரு கரடி தோழன் அவளுடன் சேர்ந்து அதை பழுது பார்த்தான். பிறகு ஒரு மரத்தின் வேர்களுக்கு அடியில மறைந்த மூலிகை கல்வெட்டை கண்டுபிடிக்கிறா. அத அவ கையால தடவினதும் மூலிகை பொருட்கள் அழகா தெரிய ஆரம்பிச்சுது. அவ ரொம்ப சந்தோஷமா அதை எடுத்துட்டு வந்து அவளோட பாட்டியோட உட்கார்ந்து அவளோட அழகான அனுபவத்தை பகிர்ந்தா. அதுக்கப்புறமா அவ அடுத்த நாள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சா.